அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன நன்மை தீமைகள் நடக்கப்போகுது பொதுவாக மேஷராசி அப்படின்னு எடுத்தோம்னாலே இப்போ பல விதமான துன்பங்களில் தான் இருக்கீங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி விரயம் மூன்றாம் இடத்துல குரு அது மாதிரி கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இப்படியெல்லாம் இருக்கிறதுனால பலவிதமான கஷ்டங்கள் கண்டிப்பாக ஒரு நீதிமன்ற பிரச்சனைகள் பூமி சம்பந்தமான விவகாரங்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பலவிதமான துன்பங்கள் குடும்பத்தில் சொல்ல முடியாத பிரச்சனை மன கஷ்டங்கள் பணவீக்கங்கள் இந்த மாதிரிலாம் இருந்துன்னு இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கீங்க அப்படி இருக்கும் பொழுது இந்த மாத நாச்சும் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் உண்டாகுமா புதிதாவது ஏதாவது எதிர்பார்க்கிறது நடக்குமா அப்படிங்கிற ஆவலோடு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குது சரி இந்த மாதம் எப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த பலாபலன்களில் தெரிஞ்சுக்கலாம் இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல குரு சஞ்சரிக்கிறார் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடு சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்குது அப்போ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் ஒரு கல்வி முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும் கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம் இந்த கல்வி கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்க கல்வி சாலைகள் கல்லூரிகள் சம்பந்தமான துறையில் பண்ணுறவங்க அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் கல்லூரிகள் டிபார்ட்மெண்ட் பேராசிரியர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்கூல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க காலேஜ் நடத்தக்கூடியவர்கள் இந்த மாதிரி பயிலகங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள் இந்த மாதிரிலாம் வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் மிகச்சிறப்பான ஒரு யோகத்தை தரக்கூடிய விதமாக இருக்குது மாதிரி புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால ஞானம் அறிவு கல்வி அப்படிங்கிறது ஏற்படுது சகோதர சகோதரிகளோட இணக்கங்கள் உண்டாகும் பிரிந்த அண்ணன் தங்கைகள் சேரக்கூடிய அமைப்பு உண்டாகும் அண்ணா தம்பிகள் சேரலாம் ஏன்னா புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால இந்த சகோதரஸ்தானம் பலமடையும் சகோதரஸ்தானம் பலமடைகிறதுனால கூட பிறந்தவர்கள் அதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள் ஒரு மனக்கசப்பு சங்கடங்கள்லாம் இருந்தால் இந்த மாதத்தில் கண்டிப்பாக அதெல்லாம் நிவர்த்தியாகி மீண்டும் ஒரு அன்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் சில பேர் சில பேருக்கு சொந்த ஜாதகத்தில் பார்த்தோம்னா அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு ஏன்னா புதன் குரு தான் வந்து உத்தியோகக்காரகன் தொழில்காரகன் வித்தியகாரகன் கிரகக்காரகன் இப்படி நிறையா நிறையா விஷயத்தை தன்னகத்தை வச்சுருக்கக்கூடியது இந்த புதனும் குருவும் அவருடைய வீட்டில் இவர் இருக்கிறதுனால பலவிதமான எதிர்பார்க்காத திடீர் சம்பவங்கள்லாம் போன வாரம் நினச்சிருக்க மாட்டோம் இந்த வாரம் அந்த காரியம் நடந்தே முடிஞ்சிருக்கும் நம்ம தான் சாதிச்சுமாங்கிறது தெரியாது இந்த செப்டம்பர் மாதத்தில் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த மேஷராசிக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள் நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு உத்தியோக உயர்வு பதவி உயர்வு அப்படிங்கிறது உண்டு திருமணமாகாதவர்களாக இருந்தால் திருமண யோகம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது நான்காம் இடத்துல சுக்ரன் சந்திரனுடைய வீட்டில் அதுவும் யோகத்தை தான் கொடுக்கும் தாயார் வகை சொத்துக்கள் தாயார் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அதை தீர்த்து வச்சிடும் அம்மா வகையில் ஏதாவது ப்ராப்ளங்கள் அம்மாவுக்கு ஏதாவது உடல்நல கோளாறு மன கஷ்டங்கள் மருத்துவ செலவுகள் இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும் தாயார் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும் தாயார் வகை சொந்தங்களும் வருவாங்க அவங்களுடைய சொத்துக்கள் இருந்தாலும் கிடைக்கும் அதே மாதிரி சுக்ரன் நாளில் கடகத்தில் இருக்கிறதுனால உச்சம் இப்போ என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வங்கி நிதி நிறுவனங்கள் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஆடை சம்பந்தமான தொழில் ஆபரணங்கள் சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது ஐந்தாம் இடத்துல சூரியன் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி அதுவும் நன்மை பூர்வீக சொத்துக்கள் லாபம் தகப்படார் வழி சொத்துக்கள் இருந்தால் அதெல்லாம் கிடைக்கும் அதே மாதிரி முதல்ல ஏதாவது இதுக்கு முன்னாடியே ஒரு கோர்ட் கேஸ் கொம்பு வழக்கு நீதிமன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நமக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பு சிறப்பு அரசாங்கத்தில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும் அதே மாதிரி அரசியலில் ஈடுபடுவர்களுக்கும் இப்போ ஒரு முக்கியமான பொறுப்புகள் நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு தலைமை பொறுப்பு தலைமை இடத்து பணி ஏதாவது ஏதோ ஒரு புக்கில் இருப்பான் திடீர்னு பார்த்திங்கன்னா செக்ரட்டரியேட்டில் வேலை கிடச்சிருச்சு இடத்துல இருக்கேன் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நேரத்தில் மேஷராசியாக இருந்தால் ஒரு தலைமைப் பொறுப்பு ஒரு இதையே எடுத்து நடத்தக்கூடிய பொறுப்பு உங்கள் கையில் நீங்கள் ஒரு பத்தோட பதினொன்னா இருந்துன்னு இருப்பீங்க ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பத்து பேரை ஒதுங்கி சேர்ந்து நீ நடத்தப்ப என்னால் முடியல அப்படின்னு ஒரு உங்கள்கிட்ட வந்து அந்த பொறுப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் இல்லை கேது சூரியன் சூரியன் வீட்டில் சூரியன் ஆட்சி கேதுவோடு சூரியன் சேரும் பொழுது இந்த மாதிரி ஒரு திடீர் ராஜயோகம் திடீர் பதவி உயர்வு இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கும் ஒரு திறமை புதிய பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் குறிப்பாக சொல்ல போனோம்னால் சட்டம் நீதிமன்றம் காவல்துறை இராணுவம் சினிமா பத்திரிக்கை ப்ரெஸ் மீடியா கேளிக்கை விளையாட்டுத்துறை ஆன்மீகத்துறை அறநிலையத்துறையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதம் மிகச் ஒரு முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஏதோ ஒன்று சாதித்து நம்ம பேரை நிலைநிறுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது ஆறாம் இடத்துல புதன் வீட்டில் புதன் ஆட்சி இந்த மா இந்த மாதம் எல்லாமே சூப்பராக தான் மேஷராசிக்கு புதன் வீட்டில் புதன் ஆட்சி புதன் வீட்டில் குரு அங்கே மூணாம் இடத்துல அதனால் தொட்டது தொடங்கக்கூடிய அமைப்பு கேட்டது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே நடக்கும் புதன் வீட்டில் புதன் ஆட்சி அப்படிங்கும்பொழுது கல்வி பயிலக்கூடவர்கள் மிகச் சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தை அடையலாம் உத்தியோகம் தொழில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் புதிய ஒரு தொழில் துவங்கலாம் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் இல்லை கூட்டு தொழில் பண்ணலாம் அதே மாதிரி கணக்கு வழக்கு ஆடிட்டிங் அக்கௌண்ட் எழுத்து டீச்சிங் ப்ரொமஷனல் ஐடி இன்ஜினியரிங் கம்ப்யூட்டர் ட்ரேடிங் மார்க்கெட்டிங் ஏஜென்சிஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம் ஏழாம் இடத்துல செவ்வாய் கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்கள் ஏற்படும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும் பூமி மனை வீடு லாபம் கணவன் வழி சொத்துக்கள் இருந்தாலும் கிடைக்கலாம் இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து புதுசாக ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும் ஏழாம் இடம்ங்கிறது ஸ்தானம் அந்த இடத்துல செவ்வாய் பூமிகாரகன்னால அந்த மாதிரி பூமி மனை வீடு வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும் மிகச்சிறப்பு அதே மாதிரி விவசாயிகளுக்கும் பெரும் செல்வம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகுது பதினோராம் இடத்தில் சனி வக்கரகதியில் வந்துட்டார் பன்னெண்டில் விரையஸ்தானத்தில் இருந்தார் பதினொன்றில் சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு கொஞ்சம் அதாவது இருந்து வந்த நோய் நொடிகள் நிவர்த்தியாகும் நல்ல பெயர் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளோ நாளாக உங்கள் மேலே ஒரு பேட் ஒப்பீனியன் அப்படிங்கிறது இருந்தது அது விலகி ஏன்னா பன்னெண்டு இருந்த சனி பதினொன்று ராகுவோடு சேரும் பொழுது நம்மளை வெட்டி விலகி சென்றவர்கள் தானாக நான் நம் நம்ம நல்லவங்க தான் புரிஞ்சுன்னு கூட சேரக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த காலமாக இருக்கலாம் பொதுவாக மேஷராசி நடத்தினால் இந்த மாதத்தில் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மைகள் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நூறு சதவீத நன்மைகள் கலைத்துறை அரசியல்வாதிகள் பெண்களுக்கும் நூறு சதவீத நன்மைகள் சுயதொழில் தொழில் உத்தியோகம் விவசாயம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கும் நூறு சதவீத நன்மைகள் ஏற்படுது இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை அனுகூலமான திசை கிழக்கு அதிர்ஷ்டமான எண் ஐந்து வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் சிவபெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அன்பார்ந்த எங்களுடைய தொலைக்காட்சி நேயர்களே நாம் இது வரைக்கும் நான் எப்போது சொல்கிறது தான் மாதந்தோறும் தமிழ் மாதத்திற்காக இருக்கட்டும் ஆங்கில மாதத்திற்காக இருக்கட்டும் ஒவ்வொரு கிரகமும் மாதத்தில் ஒரு அஞ்சு கிரகங்கள் அப்படியே மாறிண்டே இருக்கும் மாறிண்டே இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு நன்மை தீமைகள் அப்படிங்கிறது ஏற்கனவே தீமையில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம் இப்போ எல்லா பன்னெண்டு ராசியுமே நன்மைன்னு சொல்ல முடியாது கிட்டத்தட்ட ஒரு நாலு ராசிக்கு நன்மை இருக்கலாம் எட்டு ராசி தீமை தான் அனுபவிக்கலாம் இப்போ ஏதாவது மாற்றங்கள் இந்த மாதந்தோறும் நடக்குதா ஏதாவது கிரக பயிற்சிகள் ஆகியிருக்கா அதன் மூலமாக நன்மைகள் உண்டாகுதா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த மாத ராசி பலன்கள் ரீதியாக நம்ம பார்க்குறோம் அப்படித்தான் அப்படி பன்னெண்டு ராசியும் நம்ம பார்த்துருக்கோம் இதில் சொன்னது அப்படிங்கிறது இது ஒரு பொதுவான பழங்கள் கோச்சார பலன்கள் சொல்லுவாங்க கோன்னா கிரகங்கள் சாரம்னா பயிற்சி நான் சொல்லியிருக்கேன் விளக்கமாக இது பொதுவாக பத்தோம்பதுவாக எல்லா ராசிக்கும் இது போக இதில் தீமையை சொல்லி நம்ம சொந்த ஜாதகத்தில் ஒரு நன்மை நடக்கிற மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அதனால் இதில் இது அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் காம்பவுண்ட் மாதிரி நாம் எதற்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அலசி ஆராய்ந்து பார்த்தால் இந்த கிரகங்கள் இந்த பொதுவான பயிற்சிகள் குருவாக இருக்கட்டும் சனியாக இருக்கட்டும் ராகு ஏதுவாக இருக்கட்டும் இந்த எந்த கிரகம் பயிற்சியாக இருக்கட்டும் இந்த மாத ராசி பலன் தப்பாகவே இருக்கட்டும் அதில் ஒரு தடவை விளக்கமாக நம்ம பார்த்துட்டோம்னா இதுக்கெல்லாம் நம்ம எப்போவுமே பயப்பட வேண்டியதில்லை ஏன்னா அதில் நிறையா விஷயங்கள் வரும் ராசி நட்சத்திரம் தசாபுத்தி லக்னம் பன்னெண்டு கிரகங்கள் எங்கே அதுதான் நமக்கு பேசும் இந்த பொத்தாம் பொதுவாக இருக்கிறதுல வந்து பத்தோட பலனொன்றும் பேசாது நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் பார்க்கணும் என்னுடைய அலைபேசி எண்ணான நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு தாராளமாக உங்கள் சாதக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை முழுமையாக பார்த்து அது என்ன இருக்குது என்ன பலாபலங்கள்னு தெரிஞ்சுட்டு நல்லபடியாக இறைவனுடைய ஆசீர்வாதத்தில் நீண்ட ஆயுளோடு நிறை செல்வத்தோடு வாழணும்னு மகவான பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்